கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 133 1வது வசனம். இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் இன்பமுமாய் இருக்கிறது என்று சொல்கிறார். யோவான் 17ஆம் அதிகாரத்திலே நானும் என் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொல்லி அங்கே ஒரு மனதை குறித்து அதிகமாக ஒரு ஜெபத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் ஆண்டவர். அந்த உலக பழமொழி சொல்கிறது, விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஸோ ஒருவருக்கொருவர் அன்பாக இருக்கும்போது, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒரு மனதோடு வாழும்போது அங்கே ஒரு பெரிய வெற்றியை சம்பாதிக்கலாம். அப்படியாக ஒருவர் வந்து கடவுள்கிட்ட வந்து ஒரு வரம் கேட்டார். என்ன வரம்? கடவுள் வந்து கேட்குறார் தூக்கத்தில், கனவுல வந்து அவர்கிட்ட தோன்றி, உனக்கு என்னப்பா வேணும் கேளு, என்ன வரம் வேணும் கேளு அப்படிங்கிறார். அவர் என்ன செஞ்சிட்டாரு, ஒன்றுமே புரியலை, தலையை சொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறார். சரி, நீ யோசித்து முடிவெடுத்து நாளைக்கு நான் வரேன், உன் கனவுல நாளைக்கு வரேன், என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ இந்த தலைவர், குடும்ப தலைவர் என்ன செஞ்சிட்டாரு, மனைவிகிட்ட போய், ஐயோ நேற்று என் கனவுல வந்து கடவுள் வந்தார், அதனால் என்ன வேணும்னு கேட்குறாரு. அப்படியா, அப்போ எனக்கு உடம்பு பூரா தங்க நகையாக வேணும்னு கேளுங்க. அப்போ உடனே மகள் சொன்னாலாம், அப்பா அப்பா நமக்கு இப்போ இருக்கிற சொத்து காரை விட 2 மடங்கு அதிகமாக வேணும்னு கேளுப்பா. அப்படியே மகன் வந்தான். ஐயோ ஏன் 2 மடங்கு, ஒரு 10 மடங்கு, கிட்டத்தட்ட ஒரு 100 மடங்கு இதை விட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு கேளுப்பா அப்படின்னாராம். அப்போ அங்கே அந்த வீட்டில் வேலை செஞ்சிகிட்டு இருந்த ஒரு வயதான தாய் வந்து அவர்கிட்ட கேட்டாராம், கடவுள்கிட்ட இப்படியெல்லாம் கேட்டால் கொடுக்க மாட்டார்ப்பா, கடவுள்கிட்ட எங்களுக்கு அன்பு வேணும், நாங்கள் குடும்பத்தில் எல்லாம் ஒற்றுமையாக அன்பாக பாசமாக இருக்கணும்னு வேணும்னு கேளு, கடவுள் வந்து கொடுப்பாரு அப்படின்னார். அப்போ மறுநாள் கனவுல கடவுள் வந்தாராம். என்னப்பா யோசிச்சியா? அப்படியா, அப்பா எங்களுக்கு கடவுளே என்ன வேணும்னு நான் கேட்கட்டுமா, எங்களுக்கு குடும்பத்தில் அன்பும் பாசமும் ஒரு மனதையும் கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டாராம். அப்படியா அப்படின்னு கடவுள் வந்து தலையை சொரிஞ்சாராம். என்ன நீங்கள் தலையை சொரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை இல்லை, இதெல்லாம் இருந்திருந்தா நான் உங்களை விட்டு நான் என்ன செஞ்சுருக்க மாட்டேன், போயிருக்க மாட்டேன். இப்போ எல்லாம் ஒரு மனமாக அன்பாக இருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோடனே நான் இனிமேல் உங்களோடவே இருக்கிறேன் அப்படின்ட்டாராம். உங்களோடவே கடவுள் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். பாருங்கள், அந்த அன்பும் ஒரு மனதும் பாசமும் இருக்கிற இடத்துல கடவுள் வந்து அங்கே குடியிருக்கிறாராம். அப்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 20ஆம் அதிகாரத்தில் நம்ம ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 20வது வசனத்துலேருந்து கிட்டத்தட்ட 30வது வசனம் வரைக்கும் ஒரு சம்பவம் இருக்குது. செபதேவினுடைய குமாரர்களுடைய தாய் வந்து ஒரு விண்ணப்பம் ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க. ஆண்டவரே, உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். என்னம்மா? உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னுடைய 2 குமாரர்கள் ஒருத்தர் வலது பக்கத்திலும் ஒருத்தர் இடது பக்கத்திலும் உட்காரும்படி அருள் செய்யும் என்று சொன்னார். அப்போ ஆண்டவர் சொன்னார், என்ன நினச்சி கேட்குற? நான் குடிக்கும் பாத்திரத்தில் உன் பிள்ளை குடிப்பானா? நான் பெறும் ஸ்நானத்தை உன் மகன் பெறுவானா அப்படின்னு கேட்டார். கூடும் என்று சொன்னாங்க. அது எந்த நினச்சி சொன்னாங்களோ தெரியல. பிற்காலத்தில் அந்த 2 பேரும் இரத்த சாட்சியாக மறித்தாங்க. இதை கேட்ட மற்ற 10 சீசர்களும் எரிச்சல் அடைந்தார்கள்னு போட்டிருக்கு. எரிச்சல் அடைந்த அவங்களுக்குள்ள ஒரு ஒருமனம் இல்லை. அப்போ அதுக்கு கீழே சொல்கிறாரு ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களிலே நீங்கள் வந்து பெரியவனாக இருக்கணும்னா எல்லாருக்கும் நீங்கள் ஊழியம் செய்யணும். ஒருவன் உங்களிலே முதன்மையாக இருக்க விரும்பணும்னா அவனுக்கு பணிவிடை செய்யணும்னு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்குறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்களுக்குள்ள ஒற்றுமை ஒருமனம் இல்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா 24:49 நான் மரித்து மூன்றாம் நாள் எழுந்து உங்களை எல்லாரையும் 40 நாள் சந்தித்தேன், இப்போ பரமே இருக்கிறேன், நீங்கள் போய் உன்னத பெலனால் தரிப்பிக்கப்பட்டிருக்க எருசலேமில் இருங்கன்னு சொன்னார். போய் எல்லாரும் எருசலேமில் இருந்தாங்க. அப்போஸ்தலர் 1:13-14 எல்லாரும் தங்கள் தவறுகளை அறிக்கையிட்டு பாவங்களை அறிக்கையிட்டு ஒருமனப்பட்டு ஜெபித்தார்கள். தேவ ஆவியானவர் அங்கே இறங்கினார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் நான் பார்க்கும்போது அங்கே 1-4 வசனம் வரை பார்க்கும்போது பரிசுத்த ஆவியானவர் அந்த வீடு முழுவதும் நிரப்பினார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு மனதோடு நாம் எங்கே வாழ்கிறோமோ, சபையில், குடும்பத்தில், எல்லா இடத்துலையும் ஒரு மனதோடு இருக்கும்போது கர்த்தர் இறங்கி உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுவார். உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த உயிர்த்தெழுந்த நாளில் உலகமெங்கும் இயேசுவே உம்முடைய நாமம் மகிமைப்படணும். அவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. சபையில், குடும்பத்தில் நல்ல ஒரு மனது, அன்பு, ஐக்கியத்தை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.